குறிப்பாக பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு அளித்தளிக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடானது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், தற்கால தரவுகளின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதனை ரத்து செய்தது. ரத்து செய்த உடனேயே நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இந்த நாட்டிற்கு இந்தியா முழுவதும் சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். ஆகவே ஒன்றிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எடுக்க வேண்டிய தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதுவரைக்கும் எடுக்கவில்லை, அதை உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட வேண்டும் என்று மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதினார். அதனைத் தொடர்ந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இதே சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கும் அதனை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆனால் இன்று வரை ஒன்றிய அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை. இருந்தாலும் இன்றைக்கும் வன்னிய சமுதாய மக்களுக்கு எது உதவியாக இருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் உருவாக்கி தந்த வன்னியர் உட்பட நூத்தி எட்டு சமூகங்களுக்கு உருவாக்கி தந்த அந்த மிக பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டு மூலமாக இன்றைக்கு வன்னியர் சமுதாய மக்கள் கிட்டத்தட்ட பதினைந்து பதினாறு சதவீதம் பயன்பெற்று வருகிறார்கள். இன்றைக்கும் அது நடைமுறையில் உள்ளது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.